111ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம் வாசிங்க. அங்கே சங்கீதக்காரனுக்கு அனுபவத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, வாசிங்கள்.
அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமானது.
சங்கீதக்காரங்களுக்கு தேவனை குறித்து அறிவு இருக்கு. என்ன சொல்றாரு? அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமான. அவருடைய நாமம்னு அர்த்தம் என்ன? அவர் ஜோயல்ங்கிறது பேரு, ஆனா அது யாரை குறிக்கும்? என்ன குறிக்கும்? அப்போ அவருடைய நாமம் என்று சொல்லும் போது அவரை தான் குறிக்கும். அப்போ இங்க என்ன சொல்ற? பரிசுத்தமும் பயங்கரமானவர். பயங்கரமானவர், அந்த பயபக்திக்குரியவர். மறுபடியும் வாசிங்க.
அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமானது.
அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அவர் பயங்கரமான ஒரு தேவன், நான் அதனால என்ன செய்யணும்? பரிசுத்தமா இருக்கணும். அங்க பாவத்தை வச்சுட்டு பிறகு எனக்கு கிடைக்கும் கிடைக்கும் முடியாது. ஏன்? அவர் பரிசுத்தமா, அவர் என்ன தீமையை பாவத்தை பார்க்காத சுத்த கண்களை உடையவர். அப்ப என்ன தைரியத்துல சாகும் போது எனக்கு ஒரு இரக்கம் கிடைக்கும்னு இருக்கிறீங்க? அவர் பரிசுத்தம் உள்ளவர். இளம் பிராயத்தில் ரட்சிக்கப்படணும். அதான் வாலிபனே உன் சிருஷ்டிகரை நினைவு சொல்லப்பட்டு. காரணம் என்ன? ஒவ்வொருத்தங்களுக்கும் சுய புத்தி உருவான பிறகு, தன்னை குறித்து அறிவு வந்த பிறகு அந்த மனுஷன் வாலிப பிராயத்தில் ரட்சிக்கப்பட்டிருக்கணும். அதான் வேதத்தினுடைய அடிப்படை. நம்ம என்ன சொல்றோம்? சாகும் போது என்ன தைரியம்? வேதம் சொல்லுது அவர் பரிசுத்தமும் பயங்கரமானவர். அப்போ பயங்கரமானவர் என்பது குறித்த அறிவு நமக்கு வேணும். பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தமா ஜீவிக்கணும். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? 128ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் வாசிங்க.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? சங்கீதக்காரங்க தெளிவா அறிஞ்சிருக்கிறாங்க. எப்படி? தேவன் பயப்படத்தக்கவர். அப்ப அவங்க வழி சொல்லி தர்றாங்க. என்ன வழியா? நீ தேவனுக்கு பயப்படு, அவருடைய வழியில நட. அப்ப தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம்னா என்ன? வேதமே என்ன சொல்லுது? புதிய ஏற்பாடு, நீ தேவனை சிநேகிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கற்பனையை கை கொள்ளாது இருப்பியே ஆனால், உன் சகோதரனை, அடுத்து இருக்கக்கூடியதான சகோதரனை சிநேகிக்காமல் இருப்பாயே ஆனால் நீ பொய்யன். நான் தேவனை சிநேகிக்கிறேன் தேவனை சிநேகிக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு கற்பனையை கை கொள்ளாமல் இருப்பாய் ஆனால் நீ பொய்யன். நான் தேவனை சிநேகிக்கிறேன் தேவனை சிநேகிக்கிறேன்னு சொல்லிட்டு சகோதரனை, காண்கிற சகோதரனை சிநேகிக்காமல் இருப்பாய் நீ பொய்யன். இங்க வேதம் என்ன சொல்லுது? தேவன் பயப்படத்தக்கவர். நீ என்ன செய்யணுமா? அவருக்கு பயப்படக்கூடியவனா இருக்கணும். அதுக்கு அடையாளம் என்ன? அவருடைய வழிகளில் நடக்கணும். சாலமோன் ராஜா அவருடைய வயசு முதிர்வுல அவர் பிரசங்கி எழுதுறார். அதுல என்ன காரியம் சொல்றாரு? 12 பிரசங்கி 12:13 வாசிங்க. எல்லா மனுஷன் மேல ஒரு கடமை இருக்கு. அது என்ன கடமையா? தேவனுக்கு பயப்படணுமா? வாசிங்க.
காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக. தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு?
ஏன் எல்லா மனுஷனுக்கும் மேல் விழுந்த கடமை. சுதந்திரம் சுதந்திரம் சொல்லாதீங்க. எல்லா இடத்துலயுமே சிஸ்டம்ஸ் இருக்கு, கண்ட்ரோல் இருக்கு. அப்ப ஏன் தனிப்பட்ட வாழ்க்கையில மட்டும் சுதந்திரத்தை விரும்புறீங்க? நீங்களாட்ட வந்தீங்க உலகத்துல, நீங்களாட்ட உருவாகி வந்தீங்க. இல்ல, நீங்கள் உருவாக்கப்பட்டீர்கள். அப்ப உருவாக்குற தேவனுக்கு கீழே இருக்க வேண்டியதான கடமை உங்களுக்கு இல்லையா? எல்லார் மேலும் விழுந்த கடமை. என்ன கடமை? பயப்படணும். என்ன கடமை? நீ பயப்படுறேன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும்னு சொல்றார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிங்க. அங்க ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு காரியத்தை சொல்றார். என்ன சொல்லப்பட்டிருக்கு வாசிங்கள்.
சேனைகளின் கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுங்கள்.
தேவனை பரிசுத்தம் பண்ணுங்க. எதற்காக ஆண்டவர் திரும்ப திரும்ப எனக்கு பயப்படுற பயம் எங்கன்னு கேட்கிறார்? காரணம் என்ன? அவர் பரிசுத்தர், நீங்க பரிசுத்தமா தான் இருந்தாகணும். உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருங்கள். புதிய ஏற்பாடுள்ள வசனம். பரிசுத்தமாகுதலை பூரணமாக எப்படி வைக்க முடியுமா? தேவ பயத்துடனே. அப்ப தேவ பயம் எங்கேயும் வருது? புதிய ஏற்பாடுல இருக்கு. தேவனை பரிசுத்தம் பண்ணணுமா? பரிசுத்தவான்களாகவே இந்த உலகத்துல நம்ம இருக்கணும். அதுக்கு என்ன தேவையா இருக்கு? தேவ பயம். மறுபடியும் வாசிங்க.
சேனைகளின் கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுங்கள். அவரே உங்களுக்கு பயம், உங்கள் பயமும் அவரே உங்கள் அச்சமுமாயிருப்பாராக.
யாருக்கு இருக்கு பயம்? உங்களை எத்தனை பேருக்கு பயம் இருக்கு? யாருக்குள்ள அச்சம் இருக்கு? ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. எத்தனை பேர் ஏமாத்துறாங்க தெரியுமா? எத்தனை பேர் பணம் வாங்கிட்டு கொடுக்கல, கேட்ட ஒரே வார்த்தை இல்ல. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மறுபடியும் வாசிங்க.
சேனைகளின் கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுங்கள். அவரே உங்களுக்கு பயமும்.
ஏ அவரே உங்களுக்கு பயம் அப்படின்னு அர்த்தம் என்ன? என்னை தப்பு பண்ணினேன்னு கேட்டா உங்களுக்கு ஒரு பயம் உள்ள இருக்கணும், ஒரு அச்சம் உங்களுக்கு என்ன? அவரே உங்களுக்கு பயம், அவர் பார்த்துட்டு இருக்கார். அவரே உனக்குள்ள ஒருத்தர் இருக்கார், உன்னை சுற்றிலும் ஒருத்தர் இருக்கார், அதுக்கு மேல ஒருத்தர் இருக்கார், பார்த்துட்டே இருக்காரு. அவரே உனக்கு பயமா இருக்கணும். அடிச்சு விடுவார்.